கூக்கு டிவி குட்டி கதைகள். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன கிராமத்துல ஒரு பையன் இருந்தான். அவன் ஸ்கூலுக்கு போற நேரத்தவிர மற்ற நேரத்துல அவங்க வீட்டுல இருக்கிற ஆடுகளை பார்த்துக்க போவான். அப்படி ஒரு நாள் ஆடு மேய்க்கும் போது சும்மா விளையாட்டா நரி வருது நரி வருதுன்னு கத்துனான். ஆனா உண்மையில நரி வரல. இந்த பையன் கத்துறத கேட்டு கிராம மக்கள் உண்மையிலே நரி வருதுன்னு நினைச்சு ஓடி வந்தாங்க. அப்ப வந்தவங்களை பார்த்து அந்த பையன் கேலி பண்ணி சிரிச்சான். ஊர் மக்களும் அவனை திட்டிட்டு கிராமத்துக்கே திரும்பி போயிட்டாங்க. இது மாதிரி அப்பப்ப அவன் பண்ணிட்டு இருந்தான். ஒரு கட்டத்துக்கு மேல ஊர் மக்கள் அவன் சொல்றத நம்பாம இருந்தாங்க. அவன் கத்துனாலும் யாரும் வருதில்ல. ஒரு நாள் உண்மையிலே நரி வந்துருச்சு. அவன் பயந்து போய் நரி வருது நரி வருதுன்னு கத்துனான். ஊர் மக்கள் இவனுக்கு வே வேலை இல்லைன்னு போய் பார்க்கவே இல்லை. நரி வந்து ஆடுங்களை துரத்தி ஆடுகளெல்லாம் கிராமத்துக்கு போயிடுச்சு. இவன் ஒரு பெரிய மரத்து மேல ஏறிட்டான். நரி வருது நரி வருதுன்னு கத்திட்டே இருந்தான். ரொம்ப நேரமாயும் அவனை ஆளை காணோன்னு ஊர் மக்கள் வந்து பார்க்கும்போது அந்த மரத்துக்கு அடியில நரி அவனை சாப்பிட காத்துட்டு இருந்துச்சு. ஊர் மக்கள் நரிய விரட்டிட்டாங்க. நரி அந்த பையனுக்கு சரியான பாடம் கத்து கொடுத்துச்சு. அதுல இருந்து அந்த பையன் பொய் சொல்றது இல்ல. இது மாதிரி நாமளும் பொய் பேசாம உண்மையை மட்டுமே பேசணும். இந்த குட்டி கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூக்கு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.